ஆக இந்த கனியை கொடுப்பது, வெற்றிக்கனியை பறிப்பது அவசியம். ஆனால் அந்த வெற்றிக்கனியை எப்படி பறிப்பது என்றால், அம்மையப்பனிடம், சிவனிடமும் பார்வதியிடமும் அமர்ந்த இடத்திலே அமர்ந்து கொண்டு வணங்கி கனியை பெற்றது போல அல்லாமல், அகிலத்தை சுற்றி வந்து கடும் உழைப்பு உழைத்து அந்த வெற்றிக்கனியை வாங்க வேண்டும் என்று கடும் உழைப்பை தந்த முருக பெருமான் போல உழைத்து இந்த கனியை பெற வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் முருகப்பெருமான் கடும் உழைப்பாளி. அந்த முருகப்பெருமான் தான் நமக்கு தலைவர், edapadiyar palanisamy. எனவே முருகனின் பெயரிலே தலைவராக கொண்டிருக்கிற நம்ம இயக்கம் வெற்றிக்கனியை பறிப்பது கடின உழைப்பு. இங்க இருக்கிற தாய்மார்கள் எல்லாம் இங்க வந்திருக்கீங்க. கொஞ்ச நேரம் பேசலாமா? எப்ப முடிப்பீங்கிற மாதிரி ஒரு பார்வையை பாக்குறீங்களே, ஒரு 5 நிமிஷம் பேசலாமா? நான் உங்களுக்கு புதிதானவன் அல்லன். நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர். நான் எண்ணி பார்க்கிறேன், எனக்கு சட்டக்கல்லூரியிலே இடம் பெற்று தந்தவர் புரட்சி தலைவர். புரட்சி தலைவர் எனக்கு சட்டக்கல்லூரியில இடம் பெற்று தந்தார். நான் சட்டக்கல்லூரியிலே படித்து முடித்து ஒரு வழக்கறிஞராகி இந்த இயக்கத்திலே சட்டக்கல்லூரியிலே படிக்கும் போது இணைந்தேன். வழக்கறிஞராகி chennai உயர்நீதிமன்றத்திலே அரசு வழக்கறிஞராக இருந்தேன். தம்பி கூட சொன்னார், அரசு வழக்கறிஞராக இருந்த என்னை ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினராகி அழகு பார்த்தவர் புரட்சி தலைவி அம்மா. இந்த இயக்கம் உழைப்பவருக்கு வாய்ப்பு தருகிறது என்பதற்கு வாழும் உதாரணமாக இருக்கிறவன் நான். கடின உழைப்பின் மூலம் இந்த இயக்கத்தை வலுப்படுத்தினால் உயர்வு நிச்சயம் என்பதற்கு நடமாடும் உதாரணமாக இருப்பவன் நான் தான். சாதாரண மாணவன், சட்டக்கல்லூரி மாணவன், வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர், அதற்கு பின் சட்டமன்ற உறுப்பினர். ஆக சட்டக்கல்லூரி மாணவனாக இருந்த என்னை வழக்கறிஞராக்கி இந்த வழக்கறிஞர் பிரிவுக்கே செயலாளராக்கி வைத்திருப்பவர் அண்ணன் edapadiyar. எனவேதான் சொன்னேன், உழைப்பவருக்கு உயர்வு. இங்கே உட்கார்ந்திருப்பவர்களுடைய முகங்களிலே ஒரு வாட்டத்தை பார்க்கிறேன். புரட்டாசி மாசம் கவலையா? என்ன ரொம்ப வாட்டமா இருக்கீங்களா? என்ன விஷயம்? நம்முடைய இயக்கம் தான் 2027 6 ஆட்சியை பிடிக்க போகிற இயக்கம். அதுல எந்த யாருக்கும் எந்த சந்தேகம், யாருக்கும் சந்தேகம் இருக்கா? சந்தேகம் இருந்தா எழுதி போயிடலாம். நம்பிக்கை இருப்பவர்கள் இருக்கிறார். ஏனென்றால் இந்த இயக்கம் தெய்வீக இயக்கம். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பற்றி பேசலைன்னா சோறு கிடைக்காது. புரட்சி தலைவரால் சட்ட கல்லூரியிலே இடம்பெற்று இன்றைக்கு வழக்கறிஞராகி வழக்கறிஞர் செயலாளராகி உங்கள் முன்பாக இருக்கிறேன். புரட்சி தலைவரை பற்றி எல்லா மேடைகளிலும் நான் ஒன்று சொல்வேன். மகாபாரத போரிலே கர்ணன் மாண்டு போகிறார். இறந்து போன கர்ணனுடைய உயிர் மேலோகத்திற்கு செல்கிறது. மேலோகத்திலிருந்து தேவர்கள் எல்லாம் ஓடி வந்து பார்க்கிறார்கள், கர்ணன் மாண்டு போனான்.
அள்ளி அள்ளி கொடுத்த கர்ணனுக்கே சாவா, அவன் மேலோகம் வந்திருக்கிறான் என்று ஓடி வந்து பார்க்கிற போது மேலோகத்தில் சொன்னார்கள், கர்ணன் மாண்டு போயிருக்கலாம், அள்ளி அள்ளி கொடுத்திருக்கலாம், ஆனால் அவருக்கு சொர்க்கத்தில் இடம் தரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். கர்ணனுக்கே சொர்க்கத்தில் இடம் இல்லை என்றால் தம் பூலோகத்தில் தர்மம் எப்படி தலைக்கும், அவருக்கு சொர்க்கத்தில் இடம் கொடுங்கள் என்று தேவர்கள் இருக்கிற தேவர்கள் எல்லாம் அந்த இறை பெருமானிடம் கேட்கிற போது சொர்க்கத்திலே சொன்னார்களாம், அவன் அள்ளி கொடுத்திருக்கலாம், ஆனால் எந்த வயிற்றிற்கும் வாயார சொல்லிட்டான், வயிறார சாப்பிட வைத்தான் என்று இல்லை, சோறு கொடுக்கவில்லை. அள்ளி கொடுத்தான், கவச குண்டலங்களை கூட கொடுத்தான், ஆனால் சோறு கொடுக்கவில்லை. எனவே அவருக்கு சொர்க்கத்திலே இடமில்லை என்றார். ஆனால் பூலோகத்திலே தர்மம் தலைக்க வேண்டும் என்றால் மீண்டும் ஒரு முறை கண்ணனை இந்த பூமியிலே வாழ வைக்கலாம் என்று சொன்னார். கர்ணன் இந்த பூமியிலே மீண்டும் பிறந்து வாழ்ந்தான். கர்ணன் இந்த பூமியிலே மீண்டும் பிறந்து வாழ்ந்தான். நீங்களும் நானும் பார்த்தோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற பெயரிலே கர்ணன் இந்த பூமியிலே பிறந்து வாழ்ந்தான். தாய்மார்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா கை தட்டுறீங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னதும் நம்முடைய ரத்தத்திலே இருக்கிற வெள்ளை அணுக்களும் சிவப்பு அணுக்களும் ஒன்றோடு ஒன்று மோதி சந்தோஷ கூக்குரலிலே நம் கைகளை தட்ட வைக்கிறது. அந்த புரட்சி தலைவர் பிள்ளைகளை தாய்மார்கள் கையிலே குழந்தைகளோடு வருகிறீர்கள். இந்த குழந்தைய சின்ன வயசுல சாப்பிடலைன்னா இடுப்புல வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து வானத்துல இருக்கிற சந்திரனை காட்டி அம்புலிய பாரு, சந்திரனை பாரு, நிலாவை பாரு என்று சொல்லி சோறு ஊட்டுவது வழக்கம். அது சந்திரனை காட்டி சோறு ஊட்டுகிற தமிழகத்திலே அந்த சந்திரன் ராமச்சந்திரனாக இறங்கி வந்து பள்ளி பிள்ளைகளுக்கு சோறு போட்டதை நாம் பார்த்தோம். இது வரலாறு. இதுதான் நம்முடைய இயக்கம். இதை போன்ற ஒரு இயக்கம் உலகத்தில் வேற எங்கேயும். அப்படிப்பட்ட புரட்சி தலைவர், அவர் கொடை வள்ளல் என்று சொல்கிறோம். அவர் கொடுத்த கொடையில மிகப்பெரிய கொடை எது தெரியுமா? புரட்சி தலைவி அம்மா அவர்களை நமக்கு தலைவராக தந்து விட்டு சென்றார். புரட்சி தலைவி அம்மா என்று சொல்றது நம்ம கண்கள்ல கண்ணீர் எட்டி பார்க்கிறது. எந்த வீட்டிலும் அடுப்பு எரியாத நிலை இருக்கக்கூடாது என்பதற்காக 20 கிலோ அரிசியை விலையில்லாமல் தந்த அருளரசி புரட்சி தலைவி அம்மா. நம்முடைய வீட்டில் ஒரு பெண் பிள்ளை பிறந்தால் அந்த பிள்ளை வளர வளர ஒரு கவலை நம்முடைய வயிற்றிலே வளரும். இந்த பிள்ளை எப்படி கட்டி கொடுப்போம், இந்த பிள்ளையை எப்படி கல்யாணம் செய்து கொடுப்போம் என்று ஒரு கவலை. அப்படிப்பட்ட பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுக்க தாயாய் நான் இருக்கிறேன் என்று 8 கிராம் தங்கத்தை தந்து 50,000 ரொக்கத்தையும் தந்தவர் நம்முடைய தாய் புரட்சி தலைவி அம்மா. அவர் தொட்டில் குழந்தை என்ற ஒரு திட்டத்தை தந்தார். அந்த திட்டத்தை பற்றி கேள்விப்பட்டு அன்னை தெரசா அம்மையார் அவர்கள் புரட்சி தலைவி அம்மாவுடைய இல்லத்திற்கு தள்ளாத வயதிலும் தத்தி தத்தி நடந்து வந்து நடுங்கும் கையோடு புரட்சி தலைவி அம்மா அவர்களை தன் இரண்டு கையை எடுத்து கும்பிடுகிற காட்சியை கண்ணால் கண்டவன் நான். இந்த கண்ணால் கண்டவன் நான். உலகத்திலே மிக பழமையான மதம் இந்து மதம். உலகத்திலே அதிக நாடுகளால் பின்பற்றப்படுகிற மதம் இஸ்லாமிய மதம். உலகத்திலே அதிக மக்களால் பின்பற்றப்படுகிற மதம் கிறிஸ்தவ மதம். ஆக ஜனநாயகத்திலே யார் அதிகமோ அவங்கதான் தலைமை தான். அப்ப உலகத்தில் அதிகமான மக்களால் பின்பற்றப்படுகிற கிறிஸ்தவ மதத்திலே தோன்றியவர் அன்னை தெரசா. அந்த கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு அன்னை தெரசா அம்மையாரை ஒரு தெய்வமாக்கி வழிபடுகிறார்கள். அவர் புனிதராகிவிட்டார், அவரை தெய்வமாக வணங்குகிறார்கள். ஆக உலகத்தில் அதிகமாக இருக்கிற மக்களால் வணங்கப்படுகிற ஒரு தெய்வமாக இருக்கிற அன்னை தெரசா அம்மையார் நம்முடைய தெய்வமாக இருக்கிற புரட்சி தலைவி அம்மா அவர்களை நேரில் வந்து வணங்குகிற காட்சியை நான் கண்ணால் கண்டேன். ஒரு தெய்வம் நம் தெய்வத்தை வந்து வணங்கியதை நான் கண்ணால் கண்டேன். எனவேதான் என்னுடைய சட்டை காலருக்கு கூட கர்வம் வந்து விடுகிறது. அதிமுக உறுப்பினர் நான். நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் என்பதில் எனக்கு பெருமை இருக்கிறது. இன்றைக்கு அண்ணன் edapadiyar இருக்கிறார். நீங்க சொல்லலாம், அன்பு சார் நல்லா பேசுறீங்க, புரட்சி தலைவர் ஓகே, புரட்சி தலைவி அம்மா ஓகே, edapadiyar எந்த வகையில் வந்தார் என்று சொன்னால், ஏழை வீட்டு பையன் பிள்ளைகள், ஆட்டோ ஓட்டுகிற வீட்டு பிள்ளைகள், சாதாரண தொழிலாளி வீட்டு பிள்ளைகள், அரசு பள்ளி மாணவர்கள் 7.5 என்ற ஒரு இடஒதுக்கீடு சட்டத்தை கொண்டு வந்து அவர்கள் மருத்துவர் ஆகலாம் என்ற ஒரு திட்டத்தை தந்தவர் அண்ணன் edapadiyar. எனவேதான் ஏழைகளை பற்றி சொல்கிறார். இன்னைக்கு ஒரு ஆட்சி இருக்கிறது. என்னையா திட்டம் கொண்டு வந்திருக்காங்கன்னா கார் ரேஸ் விட்டேன். ஒரு காரோட விலை 4 கோடி 5 கோடி. இந்தியாவில் யாரும் நம்ம யாரும் வாங்க முடியுமா? வெளிநாட்டில இருந்து வர்றான், காரை ஓட்டுறான், பரிசு வாங்கிட்டு போறான், நடத்துறான். கார் ரேஸ் மூலமாக இந்தியா தமிழ்நாட்டுடைய மதிப்பு உயர்ந்திருச்சுதான். இங்க இருக்கிற அரசு போக்குவரத்தை நம்ம தள்ளி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தள்ளிட்டு போக வேண்டிய நிலைமை. அங்க எப்படிப்பட்ட ஆட்சி நடத்துகிறார் பாருங்க. அண்ணன் edapadiyar வந்து நம்முடைய தலைவராக வந்தார். அவர் புரட்சி தலைவருடைய கனிவையும் பெற்றிருக்கிறார், புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய கண்டிப்பையும் வைத்திருக்கிறார். ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் வழக்கறிஞர் பிரிவினுடைய செயலாளர். கடந்த அவர்கள் தொண்டர்களை எப்படி காப்பாற்றுகிறார் என்பதற்கு ஒரு உதாரணம். இருக்கிற தலைவர்கள் கூட அதை கவனிக்க வேண்டும். ஏனென்றால் நான் அருகிலிருந்து பார்த்தவன். என் கண்களிலே அதை பேசுகிற போது என் கண்கள் இரண்டிலும் உப்பு நதிகள் ஊர்வலமாக போவதை என்னால் தவிர்க்க முடிவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை edapadiyar நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர் முறை கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு, நான் பேர் சொல்லக்கூடாது, ஏன் சொல்லக்கூடாதுன்னு அதில் ஒரு லீகல் இஷ்யூ இருக்கு. மயிலாடுதுறை மாவட்டத்திலே இருக்கிற ஒரு ஒன்றிய செயலாளர், அவருடைய மகனும் அவருடைய மருமகளும் தேர்தலிலே வாக்களிப்பதற்காக வாக்குச்சாவடிக்கு செல்கிறார்கள். அவர் செல்லும் போது அந்த வாக்குச்சாவடியிலே கலவரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய அதிமுக தொண்டனை மாற்றுக் கட்சியினை சேர்ந்த தாக்கி கொண்டிருக்கிறார்கள். இவர் உடனே அங்கு சென்று அதை தடுத்து நிறுத்தி அதிமுக தொண்டர்களை காத்துவிட்டு வாக்களித்து விட்டு வீட்டுக்கு வந்து விடுகிறார். உடனே அங்கு ஒரு பெரிய பதட்டம் தொற்றுகிறது. அவரை தாக்குவதற்கு முனைகிறார்கள். காவல்துறையினர் வருகிறார்கள். உடனடியாக தாக்கப்பட்ட அதிமுகவினரை அழைத்து சென்று மருத்துவமனையிலே அனுமதித்து அவருக்கு சிகிச்சை பெற்று தருகிறார். அந்த ஒன்றிய செயலாளருடைய அருமை மகன். அவர் அதிமுக பொறுப்பில் இல்லை, ஆனால் அவருடைய தந்தையார் ஒன்றிய செயலாளர், அவருடைய மருமகள் ஒரு போஸ்ட் கிராஜுவேட் படித்த ஒரு பட்டதாரி. மறுநாள் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை சேர்ந்த அந்த அரசின் அங்கமாக இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் அவருடைய வீட்டிற்கு சென்று அடித்து இழுத்து வந்து, நீ என்ன பெரிய கொம்பா என்று கேட்டு நம்முடைய ஒன்றிய செயலாளரை அவதூறாக பேசி, அவருடைய மருமகள் முன்பாகவே அவரை பேசி, அவருடைய மகனை அடித்து இழுத்து சென்றார். இது நீங்கள் தொலைக்காட்சிகளிலே பார்த்திருப்பீர்கள். இது தொலைக்காட்சியில் இந்த காட்சியை பார்த்ததும் நம்முடைய புரட்சி தலைவர் edapadiyar என்னை அழைத்தார். தொலைக்காட்சியில பார்த்தியா என்று கேட்டார். பார்த்தேன். என்ன செய்வீர்கள் என்று தெரியாது. அடிபட்டிருக்கிறவன் அதிமுக காரன். இதற்கு நீ தக்க நியாயத்தை நீதியை நீதிமன்றத்திலே பெற்று தருவாய் என்று நம்பி உன்னிடம் ஒப்படைக்கிறேன். எவ்வளவு எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்முடைய தொண்டனை நீ விட்டுக் கொடுக்க கூடாது. அதற்கு பழி வாங்கியே தீர வேண்டும், அதற்கு நியாயம் பெற்று தீர வேண்டும் என்று சொன்னார். உடனடியாக மதுரை நீதிமன்றத்திலே வழக்கு போட்டோம். அந்த தாக்கப்பட்ட நம்முடைய ஒன்றிய செயலாளர் மகனுடைய மனைவியை வைத்து ஒரு வழக்கு போட்டோம். வழக்கு மன்றத்தில் வருகிற போது நீதிபதியிடம் எடுத்து வைத்தோம். உடனே நீதிபதி சொன்னார், இந்த அநியாயம் ஒன்று செய்கிறேன், எந்த தவறும் செய்யாத அந்த சம்பவ இடத்திலே இல்லாத அந்த ஒன்றிய கழக செயலாளரை, அதிமுக ஒன்றிய கழக செயலாளரை அவதூறாக பேசிய, மோசமாக பேசிய அந்த காவல் ஆய்வாளர் உடனடியாக சென்று அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவருடைய வேலையை அவர் தொடர்வது, அந்த வேலையில் அவர் இருப்பது என்பது அவருடைய இந்த புகார்தாரராக இருக்கிற மருமகளுடைய கையிலே இருக்கும் என்று சொல்லி ஒரு உத்தரவை போட்டார். மறுநாள் அந்த இன்ஸ்பெக்டர் நம்முடைய ஒன்றிய செயலாளர் வீட்டிற்கு சென்று மன்னிப்பு கேட்டார். இது வரலாறு. மன்னிப்பு கேட்டு வந்தார். இது வரலாறு. அதற்கு அடுத்தபடி இந்த வழக்கு வருகிற போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட போது ஒன்றிய செயலாளருடைய மருமகள் சொன்னார், ஐயா, இந்த வழக்கில் நீதிபதியிடம் நான் என்ன பேச வேண்டும் என்று கேட்டபோது நம்முடைய அருமை தலைவரிடம் கேட்டுக் கொள்கிறேன் என்று சொல்லி அவரிடம் கேட்டபோது, நாம் யாரையும் தண்டிப்பவர்கள் அல்ல, நாம் யாரையும் தண்டிப்பவர் அல்ல. புரட்சி தலைவர் நமக்கு அதை கற்றுத்தரவில்லை. புரட்சி தலைவி நம்மை திடத்தன்மையோடு வழி நடத்தினார். புரட்சி தலைவர் நம்மை கனிவோடு வழி நடத்தினார். எனவே நம்முடைய ஒன்றிய செயலாளர் மன்னிப்பு கேட்பதோடு போகட்டும், அவரை மன்னித்து விட்டுவிட சொல்லு என்று சொன்னார். இந்த தகவலை நான் நம்முடைய ஒன்றிய செயலாளர் மருமகளிடம் தெரிவித்து வழக்கறிஞர் மூலமாக நீதிமன்றத்தில் எடுத்து வைத்ததும் மிக பெருந்தன்மையோடு நாம் நடந்து கொண்டதாக கூறி அந்த வழக்கை முடித்து வைத்தார்கள். இதில் ரெண்டு விஷயங்களை நான் பார்க்கிறேன். தாக்கப்பட்ட அதிமுக தொண்டனுடைய குடும்பத்திற்காக நீதி கேட்க வேண்டும் என்ற வேகம் புரட்சி தலைவி அம்மாவுடைய வீரம் நம்முடைய edapadiyar ஒரு பக்கம் கொப்பளிக்கிறது. இன்னொரு புறம் அவரை பழிவாங்கினால் அந்த குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துவிடும், அந்த இன்ஸ்பெக்டருடைய குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துவிடும். அதனால் வீணாக ஒரு குடும்பத்தை நடுத்தெருவில் நிறுத்துவதா என்று எண்ணிய புரட்சி தலைவருடைய கனிவும் அவரிடம் வெளிப்பட்டது. எனவேதான் சொல்கிறேன், இப்பேற்பட்ட தலைவரிடம் நாம் பணியாற்றுகிறோம். எனவேதான் அதிமுக வெல்லும். அதிமுக வெல்லுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கை தட்டிட்டு வீட்டுக்கு போயிடணும், எலெக்ஷன் வந்தா ஓட்டு போட்டு படுத்துடணும். அப்படி இல்லை. நீங்கள் ஒவ்வொருவரும் வீட்டிற்கு சென்று உங்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை வாக்காளர்களாக சேர்ந்திருக்கிறார்களா என்று முதலிலே பார்க்க வேண்டும். ஏனென்றால் வாக்காளர்களாக சேர்வது மிக முக்கியம். நிறைய பேருக்கு வாக்கு இல்லாமல் ஆக்கிறோம். அந்த வாக்காளர் பட்டியலில் நம்ம கட்சிக்காரன் பேர் இருக்கா, பக்கத்து வீட்டுல நம்ம சொந்தக்காரங்க பேர் இருக்கா, நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி பேர் இருக்கா என்று பார்க்க வேண்டும். அந்த வாக்குகளை எல்லாம் சேர்க்க வேண்டும். எதற்காக இதை நாம் செய்ய வேண்டும் என்றால், இங்கே தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள். இங்கே நான் இந்த வழியாக வருகிறது இந்த பாலங்களை எல்லாம் பார்த்தேன். இந்த பாலங்கள்லாம் யாரு போட்டா? அதிமுக ஆட்சியில போட்ட பாலங்கள். இங்கே இந்த பாலத்தை கடந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனா பொத்தேரி வருகிறது. அந்த பொத்தேரியில தான் கடந்த 2-3 மாதங்களுக்கு முன்பாக போலீசார் மிகப்பெரிய சோதனை நடத்தி போதைப் பொருட்களை கைப்பற்றினார். ஆட்சி நம்ம ஆட்சியில இருந்துச்சா? நம்ம ஆட்சியில இருந்துச்சா? இன்னைக்கு பெண்கள் தைரியமாக வெளியே வந்துவிட்டு வீட்டுக்கு திரும்ப முடியாத நிலைமை இருக்கிறது, வழிப்பறி இருக்கிறது, கற்பழிப்பு இருக்கிறது, பாலியல் பலாத்காரம் இருக்கிறது, கொலை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கிறோம். யாருக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லாத சூழ்நிலை இருக்கிறது. அப்படியானால் அந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டுமானால் இந்த ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டும். இந்த ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டுமானால் அதிமுக ஆட்சியில் அமர வேண்டும். அதிமுக ஆட்சியில் அமர வேண்டுமானால் நாமெல்லாம் உழைக்க வேண்டும். எதற்காக உழைக்க வேண்டும் என்றால், நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு நாமெல்லாம் உழைக்க வேண்டும். இது நம்முடைய ஆத்ம கடமை. புரட்சி தலைவர் என்றதும் நாம் கை தட்டுகிறோம், சந்தோஷப்படுகிறோம், ஆவேசப்படுகிறோம். நாம் கட்டியிருக்கிற வேட்டியை உடுப்பி மீண்டும் ஒரு முறை உதறி கட்டிக் கொள்கிறோம். புரட்சி தலைவி அம்மா என்று சொல்லும் பெண்களுக்கு கண்ணீர் எட்டி பார்க்கிறது. நாம் அவர்கள் இருவர் மீதும் வைத்திருந்த அன்பு உண்மையானால் நீங்கள் அதிமுக மீண்டும் ஆட்சி வருவதற்கு நீங்கள் அனைவரும் உயிரை கொடுத்து உழைக்க வேண்டும்.
நீங்கள் உழைக்கிற உழைப்பு அப்படின்றது கோட்டை கொத்தளத்திலே கொள்ளை குடிமரத்தின் கீழே அமர்ந்திருக்கிற ஸ்டாலின் ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பும். நம்முடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி? மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான் என்று சொன்னது அண்ணா. அப்பாவுக்காக நான், அப்பாவால் நான், என் பேரனின் அப்பாவுக்காக நான் என்று ஸ்டாலின் ஆட்சி, ஸ்டாலினால் நடத்தப்படுகிற ஆட்சி இந்த ஆட்சி. ஆக நாம் தொண்டர்களை கொண்டு தலைவர்களை உருவாக்குகிற ஆட்சி நம்முடைய இயக்கம். நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர் எங்கிருந்து வந்தார்? நம்மிலிருந்து வந்தார். தொண்டர்களிலிருந்து தலைவரை உருவாக்குகிறோம். அவர்களோட கோபாலபுரத்து வீட்டு தொட்டிலில் இருந்து தலைவர்களை உருவாக்குகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆக இந்த இயக்கம் அகல வேண்டும். இந்த இயக்கம் tamilnadu டில் இருக்கக்கூடாது. இந்த மோசமான ஆட்சி வீட்டுக்கு போக வேண்டும். நீங்க இங்கே பெண்கள் எல்லாம் உட்கார்ந்துங்க, முதியோர் உதவித்தொகை வருதா? இல்ல. தாலிக்கு தங்கம் திட்டம் இருக்கா? இல்ல. பிள்ளைகளுக்கு மடிக்கணினி கொடுக்குறாங்களா? இல்ல. கல்வி துணை உதவி வருதா? இல்ல. கூட்டி மானியம் கொடுத்தாங்களா? இருக்கா? இல்ல, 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 இல்ல. அப்ப என்னதான் இருக்கு? கற்பழிப்பு இருக்கு, பாலியல் பலாத்காரம் இருக்கு, அடிதடி இருக்கு, போதை கலாச்சாரம் இருக்கு, நில அபகரிப்பு இருக்கு. இதெல்லாம் இருந்தால் எது இருக்கக்கூடாது? இந்த அரசு இருக்கக்கூடாது என்று நம்முடைய நெஞ்சங்களிலே தீபத்தை ஏந்தி வைத்து வருகிற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைவதற்கு நீங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும், பாடுபட வேண்டும் என்று கேட்டு இந்த நல்ல நிகழ்விலே பங்கேற்பதற்கு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருடைய நெஞ்சங்களுக்கும் நான் என் நட்பு பாராட்டி உங்கள் அனைவருடைய பாதங்களிலும் என்னுடைய தலையை சாய்த்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.